ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் புத்தகத்துல இருக்கிற செய்யுள் பகுதி வந்து பார்க்க போறோம். இயல் ஒன்றுல வந்து என்னன்னா முதல் தலைப்பு என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க, கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. களம் அப்படின்னா என்னன்னா கப்பல், அதான் வந்து களம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ பாத்தீங்கன்னா இரவு நேரத்துலலாம் வந்து என்னன்னா கப்பல் வந்து என்னன்னா கரையை நோக்கி வர்றதுக்கு வந்து கஷ்டமா இருக்கும். எந்த பக்கம் கரை இருக்கு அப்படின்றது சரியா தெரியாது. அதனால என்னன்னா இந்த கலங்கரை விளக்கம் வச்சிருப்பாங்க. அந்த கரையில பாத்தீங்கன்னா கடற்கரையில ஒரு உயரமான இடத்துல வந்து என்னன்னா வச்சிருப்பாங்க, நெருப்பு மூட்டி வச்சிருப்பாங்க அந்த காலத்துல. இந்த காலத்துல வந்து என்னன்னா லைட்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா லைட்ஸ் நம்மள்ட்ட கிடையாது, அதனால நெருப்பு வந்து வச்சிருப்பாங்க. இது எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கரை எங்க இருக்கு அப்படின்னு தெரியாம சில படகு, கரை எங்க இருக்குன்னு தெரியாம தடுமாறுறதுக்கு சில கப்பல் படகுலாம் வந்து வாய்ப்பு இருக்கு. அதுக்காகவும் அது மட்டும் இல்லாம கடற்கரை பக்கம் பாத்தீங்கன்னா சில கடல்ல எல்லாம் வந்து என்னன்னா ரொம்ப மணல் அதிகமா இருக்கும். அதனால கரை தட்டி வந்து என்னன்னா மணல் தட்டி புதைஞ்சிடக்கூடாது கப்பல் அப்படின்றதுக்காகவும் இந்த கலங்கரை விளக்கம் அப்படின்றத வச்சிருக்காங்க. இதை பத்தி ஒரு பாடல் தான் வந்து என்னன்னா இந்த செய்யுள் பகுதியில நம்ம பார்க்க போறோம். நுழையும் முன் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். கடலும் கடல் சார்ந்த இடமும் தமிழரோட வாழ்நிலங்கள்ல ஒன்று. தமிழர் வந்து வாழ் நிலங்கள்ல ஒன்றுதான் கடலும் கடல் சார்ந்த இடமும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம நெய்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வோம் இந்த இடத்த. கடலோடு வாழ்ந்த தமிழர் தம் தொழில்நுட்ப அறிவால் களம் படைத்து அதனை கொண்டு மீன் பிடிச்சு வாழ்ந்தாங்க. வணிகம் செய்து, வணிகம் என்னன்னா வாணிகம்னா வந்து என்னன்னா பக்கத்து நாடுகளோட வாணிகம் செய்து வாழ்ந்தாங்க. கடற்பயணம் சென்று கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பம் தான் கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்றாங்க. கடற்பயணம் போய் திரும்ப கரைக்கு வர்றதுக்காக தமிழர்கள் கண்டுபிடிச்ச ஒரு தொழில்நுட்பம் தான் வந்து பாத்தீங்கன்னா கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அது குறித்து ஒரு சங்ககால பாடல் வந்து கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. வானம் ஊன்றிய மதலை போல. வானம் ஊன்றிய மதலை அப்படின்னா தூண், வானத்தை தொட்டுட்டு இருக்க தூண் போல இருந்துச்சாம். எது? அந்த கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஏணி சாத்திய ஏற்றருஞ் சென்னி. சென்னினா என்னன்னா உச்சி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஏணி சாத்தின மாதிரி இருந்தது, ஏற்று ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிற உச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விண்புற நிவந்த வேயா மாடத்து, வான தொட்டுக்கிட்டு இருக்க அளவுக்கு வந்து என்னன்னா உயரமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அந்த கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. வேயா மாடம் அப்படின்னா மேற்கூரை இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க வேயா மாடம் அப்படின்னா. இரவில் மாட்டிய இலங்கு சுடர் ரெகிழி. ரெகிழி அப்படின்னா தீச்சுடர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், தீ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து என்னன்னா இரவு நேரத்துல வந்து என்னன்னா அங்க ஏத்தி வைக்கிறாங்க. பகல் நேரத்துல பிரச்சனை இல்லை, கரை தெரியும். இரவு நேரத்துல தான் வந்து தேவை, அதனால வச்சிருக்காங்க. உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை அப்படின்னு சொல்றாங்க. அழுவம்னா என்னது? கடல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அந்த ஓடுகளம் கரையும் துறை, அந்த ஓடுற களம்னா போயிட்டு இருக்கிற களம், அதாவது நகர்ந்துகிட்டு இருக்க கப்பல், அதை வந்து வந்து ஓடு களம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கப்பலை நோக்கி கரையும் துறைனா அதை வந்து அழைக்கிற ஒரு துறை அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்றாங்க, கலங்கரை விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பாடலை எழுதினவர் யாருன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அப்படின்றவர் எழுதியிருக்காரு. இங்க கொடுத்திருக்க படம் இருக்கு பாருங்க, இந்த மாதிரி தான் வந்து அந்த காலத்துல கலங்கரை விளக்கம் அப்படின்றது இருந்திருக்கும். இந்த மாதிரிதான் கப்பல்ல வந்து என்னன்னா அதுக்கு வந்து என்னன்னா வழிகாட்டிருக்கும் கப்பலுக்கு கலங்கரை விளக்கத்தை நோக்கி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப பாடலோட பொருளை வந்து பார்க்கலாம். சொல்லும் பொருளும் பாருங்க. மதலை அப்படின்னா என்னது, தூண் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ரெகிழி அப்படின்னா என்னது, தீச்சுடர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அழுவம் அப்படின்னா என்னன்னா கடல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வேயா மாடம் அப்படின்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். அதாவது வேயா மாடம் அப்படின்னா ஆஹ் இது மாதிரி நம்ம இப்ப ஒரு கட்டிடம் கட்டுறோம்னா என்ன பண்ணுவோம், மேல மாடம் அப்படின்னு போடுவோம்ல, சீலிங் மாதிரி, அந்த மாதிரி போடாம திண்மையாக சாந்து பூசப்பட்ட ஒரு மாடம் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதான் வேயா மாடம் அப்படின்னு சொல்றாங்க. சென்னி அப்படின்னா உச்சி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். உறவு நீர் அப்படின்னா என்னன்னா பெருநீர் பரப்பு, கடல்ல தான் சொல்றாங்க. உறவு நீர்னா பெரிய நீர் பரப்பா இருக்குல்ல, அதுதான் கடல் அப்படின்னு சொல்றாங்க. கரையும் அப்படின்னா அழைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். காகம் கரையும்னா என்ன அர்த்தம், காகம் வந்து என்னன்னா மத்த காகத்தை அழைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரியா? அடுத்தது பாடலோட பொருள் வந்து கொடுத்திருக்காங்க. கலங்கரை விளக்கமானது பாத்தீங்கன்னா வானம் கீழே விழுந்து விடாமல் தாங்கி கொண்டிருக்கும் தூண் போல தோற்றம் அளிக்கிறது. கலங்கரை விளக்கம் எப்படி இருக்குன்னா வானம் கீழே விழாம தாங்கிட்டு இருக்க ஒரு தூண் போல இருக்காம். வீட்டுக்கெல்லாம் அந்த காலத்துல தூண் கட்டியிருப்பாங்க. ஏன்னா வந்து என்னன்னா மேல இருக்க மேல் மாடத்தை வந்து தாங்கணும் அப்படின்றதுக்காக. அந்த மாதிரி கலங்கரை விளக்கம் வந்து வானம் கீழே விழுந்துராம தாங்கிறதுக்காக கட்டப்பட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏணி கொண்டு ஏற முடியாத உயரத்தை கொண்டிருக்கிறது. ஏணி கொண்டு என்னன்னா வா அது வந்து ஏற முடியாது, அந்த அளவு என்னன்னா உயரமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட விண்ணை முட்டும் மாடத்தை உடையது. வேயப்படாமல் என்னன்னா சாந்து பூசப்பட்ட ஒரு மாடம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. விண்ணா வானத்தை தொடுற அளவுக்கு வந்து என்னன்னா மாடத்தை உடையது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாடத்துல பாத்தீங்கன்னா இரவில் ஏற்றப்பட்ட எரியும் விளக்கு கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்கும் மரக்கலங்களை தன் துறைமுகம் நோக்கி அழைக்கிறது. அந்த மாடத்துல பாத்தீங்கன்னா நைட்டு நேரத்துல ஒரு விளக்கு வந்து ஏத்தி வைக்கிறாங்களாம். அந்த விளக்கு எதுக்கு பயன்படுது அப்படின்னா கடல்ல பாத்தீங்கன்னா துறைமுகம் அறியாமல் கலங்கி நிற்கும்ல அந்த மரக்கலங்களை எல்லாம் வந்து என்னன்னா துறைமுகம் நோக்கி இழுக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இதான் பாடலோட பொருள் கொடுத்திருக்காங்க. நூல் வெளி என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாத்தீங்கன்னா ஒரு சங்ககால புலவர். இவர் வந்து என்னன்னா கடியலூர் என்னும் ஊர்ல வந்து வாழ்ந்து வந்திருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து ஒரு சங்ககால புலவரா இருந்தவர் இந்த கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவர் கடியலூர் அப்படின்ற ஊர்ல வாழ்ந்து வந்திருக்காரு. பத்து பாட்டுல பாத்தீங்கன்னா அவர் ரெண்டு பாட்டு ரெண்டு வந்து நூல்களை எழுதியிருக்காரு. ஒண்ணு பெரும்பாணாற்றுப்படை, அடுத்தது பட்டினப்பாலை அப்படின்னு ரெண்டு பாட்டு வந்து எழுதியிருக்காரு.
நம்மளுக்கு கொடுத்திருக்க பாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படை அப்படின்ற பாட்டு, அந்த நூல்ல இருந்து தான் நம்மளுக்கு வந்து என்னன்னா பாட்டு கொடுத்திருக்காங்க. இவர் இன்னொரு புத்தகம் என்ன எழுதியிருக்காரு பத்து பாட்டுலன்னு பாத்தீங்கன்னா பட்டினப்பாலையும் எழுதியிருக்காரு. இந்த பெரும்பாணாற்றுப்படை இப்ப நம்ம பார்த்தோம்ல, அந்த பாடலுடைய பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்டைமான் இளந்திரையன். இவர் ஒரு அரசர். தொண்டைமான் இளந்திரையன் அப்படின்றவர் தான் வந்து பாட்டுடை தலைவனா இருந்திருக்காரு. இந்நூலோட முன்னூத்தி நாற்பத்தி ஆறு முதல் முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வரை உள்ள அடிகள் நமக்கு வந்து பாடப்பகுதியா கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர் பாத்தீங்கன்னா புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. ஆற்றுப்படை இலக்கியம் எங்க வந்து ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு புலவர் போய் ஒரு பாட்டை பாட்டி, புலவர் அப்படின்னா வந்து என்னன்னா ஆஹ் புலமை மிக்கவர், நிறைய பாட்டு எழுத தெரிஞ்சிருக்கும். பாணர் அப்படின்னா பாட்டு பாடுறவங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அரசர்கிட்ட போய் பாட்டு பாடி பரிசு பெற்று வருவாங்க. இவங்க பரிசு பெற்று வந்தோடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்க ஒரு புக்கு எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த அரசர்கிட்ட போய் நான் பாடி இவ்வளவு பரிசு பெற்று வந்தேன், நீங்களும் இது மாதிரி இந்த அரசர்கிட்ட போய் நிறைய பரிசு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்ற புலவர்களுக்கு வழிகாட்டுறதுக்காக எழுதப்படுற பாடல் தான் இந்த ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தெரிந்து தெளிவோம்ல பாத்தீங்கன்னா பத்து பாட்டு நூல்கள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. என்னென்னு பாருங்க. திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பாடல்கள் வந்து பத்து நூல்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல ஆற்றுப்படை நூல்கள் பாத்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, மலைப்படுகடாம். மலைப்படுகடாம் எப்படி ஆற்றுப்படை வரும்னா இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா கூத்தர் ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. மலைப்படுகடாமுக்கு இன்னொரு பேர் என்னன்னா கூத்தர் ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் பத்து பாட்டு நூல்கள்ல ஆற்றுப்படை நூல்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐந்து நூல்கள். சரியா? ஆற்றுப்படை எப்ப எழுதுவாங்கன்னா ஒரு புலவர்கள் இன்னொரு புலவருக்கு வந்து என்னன்னா வழிகாட்டுறதுக்காக, இவங்க இந்த அரசர்கிட்ட போய் நம்ம பாட்டு பாடினா நிறைய பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பாடப்படுறதுதான் ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அடுத்த செய்யுள் பகுதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்த செய்யுள் பகுதி பாருங்க. இயல் ஒன்றிலே அடுத்த செய்யுள் பகுதி கவின்மிகு கப்பல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நுழையும் முன் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். கடலும் கப்பலும் கண்ணுக்கு விருந்தாக நம்மளுக்கு என்னன்னா காட்சி அளிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அலை வீசும் கடலில் அசைந்தாடி செல்லும் கப்பலை காண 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 உள்ளம் உவகை கொள்ளும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அலை வீசிட்டே இருக்கு அந்த கடல்ல பாத்தீங்கன்னா ஒரு கப்பல் வந்து என்னன்னா போகுது, அசைந்தாடிட்டே ஒரு கப்பல் போகுது அப்படின்னா அதை பார்க்க பார்க்க நம்மளோட உள்ளம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியில துள்ளும் அப்படின்னு சொல்றாங்க. அச்சம் தரும் கடல்ல பாத்தீங்கன்னா அஞ்சாவது கப்பலோட்டியவர் நம் தமிழ் நம் தமிழர் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு மோசமா அந்த கடலை பார்த்தாலும் நம்மளுக்கு எவ்வளவு பயமா இருக்கும், எவ்வளவு தண்ணி இருக்கு அங்க பாத்தீங்கன்னா பயப்படாம வந்து என்னன்னா கப்பல் ஓட்டுனாங்க நம்ம தமிழர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
காற்றின் துணை கொண்டு கப்பலை செலுத்திய நம் முன்னோரின் நிறத்தை சங்க பாடலின் வழி அறிவோமா அப்படின்னு சொல்றாங்க. காற்றின் துணை கொண்டு என்னன்னா நம்ம முன்னோர்கள் கப்பலை செலுத்தினாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம முன்னோர்களுடைய திறத்தை, நம்ம முன்னோர்களுடைய திறமையை பாத்தீங்கன்னா ஒரு சங்ககால பாடல் மூலியமா அறியலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பார்ப்போம். உலகு உலகு கிளர்ந்தன்ன உரு உருகெழு வங்கம் அப்படின்னு சொல்றாங்க. உலகு அப்படின்னா பூமியை ரெண்டா பிளந்துகிட்டு வர மாதிரி என்னன்னா ஒரு வங்கம், ஒரு கப்பல் வந்து வந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. புலவு திரை பெருங்கடல் நீரிடை போழ அப்படின்னு சொல்றாங்க. பெரிய பெருங்கடல் இருக்கு, அந்த நீரை வந்து பிளந்துகிட்டு அந்த கப்பல் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இரவும் எல்லையும் அசைவின்றி ஆகி விரைவு செல்லல் இயற்கை வங்கூழ் ஆட்ட. இரவு எல்லை, இரவு பகலா அதெல்லாம் பார்க்காம என்னன்னா அசைவின்றி என்னன்னா அது பாட்டுக்கும் போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. விரைந்து சென்றுகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இயற்கை வங்கூழ் அப்படின்னா வங்கூழ்னா காற்று அப்படின்னு சொல்றாங்க. காற்று வந்து என்னன்னா ஆட்ட ஆட்ட அது பாட்டுக்கும் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கோடு உயர் திணிமணல் அகன்துறை என்னன்னா கோடு உயர்னா கரை, கரையை வந்து தெரிஞ்சு என்னன்னா அந்த அகன்ற துறையில வந்து என்னன்னா அந்த கப்பலை வந்து ப என்னன்னா ஓட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நீகான் அப்படின்னு சொல்றாங்க. நீகான்னா யாருன்னா மாலுமி, கப்பல் ஓட்டுறவங்களதான் நீகான் அப்படின்னு சொல்றாங்க. கப்பல் ஓட்டிய நீகான் அப்படின்னு சொல்றாங்க. மாட உள்ளெறி மருங்கறிந்து உய்ய அப்படின்னு சொல்றாங்க. மாட உள்ளெறி அப்படின்னா கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நம்ம ஏற்கனவே கலங்கரை விளக்கம் பத்தி பார்த்திருக்கோம். அதுக்கு பேர் தான் மாட உள்ளெறி அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா மாடத்துக்குள்ள வந்து என்னன்னா ஒரு விளக்க வந்து எரிக்கிறாங்க, அதனால மாட உள்ளெறி அப்படின்னு சொல்றாங்க. மருங்கறிந்து உய்ய, மாட உள்ளெறி அதாவது கலங்கரை விளக்கம் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கப்பல் செலுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எழுதுறவர் யார் இந்த பாடலை அப்படின்னு பாத்தீங்கன்னா மருதன் இளநாகனார் அப்படின்றவர் எழுதியிருக்காரு. இதுக்கு வந்து படம் கொடுத்திருக்காங்க பாருங்க. இங்க கலங்கரை விளக்கம் இருக்கு, கப்பல்கள்லாம் வந்து இங்க இருக்கிற மாதிரி வந்து என்னன்னா படம் கொடுத்திருக்காங்க. அடுத்தது சொற்பொருள் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சொல்லும் பொருளும் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. உரு அப்படின்னா என்னன்னா அழகு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். போழ அப்படின்னா என்னது பிளக்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வங்கூழ் அப்படின்னா என்னது காற்று அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நீகான்னா நாவாய் ஓட்டுபவன், அதாவது கப்பல் ஓட்டி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வங்கம்னா என்னது கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். எள்ளுனா என்ன அர்த்தம் அப்படின்னா பகல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அல்னா இரவு, எல்னா பகல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்த அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மாட உள்ளெறி அப்படின்னா பாத்தீங்கன்னா கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் சொல்றாங்க. பாடலோட பொருள் பாருங்க. உலகம் புடைபெயர்ந்தது போன்று என்னன்னா அழகு பொருந்திய தோற்றத்தை உடையது நாவாய். உலகமே புடைபெயர்ந்தது போன்று வந்து என்னன்னா ஒரு அழகு மிக்க கப்பல் வந்து வந்து வந்துகிட்டு இருக்கு, ஒரு நாவாய் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது பாத்தீங்கன்னா புலால் நாற்றமுடைய அலை வீசும் பெரிய கடலின் நீரை பிளந்து கொண்டு செல்லும். புலால் நாற்றம் அப்படின்னு சொல்றாங்க. புலால் நாற்றம் அப்படின்னா ஒரு மாதிரி இறைச்சி நாற்றம் வந்து இருக்கும்ல, கடல்ல வந்து மீன்கள் இருக்கிறதால அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அது புலால் நாற்றமுடைய அலைவீசும் பெரிய கடலோட நீரை வந்து என்னன்னா பிளந்துகிட்டு செல்லும் அப்படின்னு சொல்றாங்க அந்த கப்பல். இரவும் பகலும் பாத்தீங்கன்னா ஓரிடத்தும் தங்காமல் வீசுகின்ற காற்றானது நாவாயை அசைத்து செல்லும் அப்படின்னு சொல்றாங்க. இரவும் பகலும் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல தங்கிட்டு போலாம் அப்படின்னு தங்காது, அது பாட்டு போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
உயர்ந்த கரையை உடைய மணல் நிறைந்த துறைமுகத்துல பாத்தீங்கன்னா கலங்கரை விளக்கத்தோட ஒளியால வந்து என்னன்னா திசையறிந்து நாவாய் ஓட்டுபவன் நாவாயை செலுத்துவான். அந்த கரையில வந்து பாத்தீங்கன்னா அந்த துறைமுகம் வச்சிருப்பாங்கல்ல, கரையில வந்து கப்பல் வந்து நிக்கிறதுக்காக துறைமுகம் வச்சிருப்பாங்க. அங்க பாத்தீங்கன்னா கலங்கரை விளக்கம் இருக்கும். அந்த கலங்கரை விளக்கம் காட்டுற வழியை வச்சு என்னன்னா, அதாவது நீகான் நீகான் அப்படின்றவர் யாருன்னா மாலுமி, கப்பல் ஓட்டுறவங்க, அவங்க வந்து என்னன்னா நாவாயை செலுத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பாடினவர் யாருன்னா மருதன் இளநாகனார் அப்படின்றவர் பாடியிருக்காரு. நூல் வெளி என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. மருதன் இளநாகனார் பாத்தீங்கன்னா சங்ககால புலவர்களுள் ஒருத்தர் தான் அந்த மருதன் இளநாகனார் அப்படின்னு சொல்றாங்க. கலித்தொகையில மருத திணையில் உள்ள முப்பத்தைந்து பாடல்களும் பாடியவர் இவர் தான். கலித்தொகையில பாத்தீங்கன்னா மருத திணையில இருக்கிற முப்பத்தஞ்சு பாடல்கள் வந்து என்னன்னா இவர் தான் பாடியிருக்காரு. கலித்தொகையில பாத்தீங்கன்னா குறிஞ்சி திணை, முல்லை திணை, இது மாதிரி அஞ்சா பிரிச்சிருக்காங்க. அதுல மருத திணையை பத்தி வந்து பா பாடல்கள் பாடினவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மருதன் இளநாகனார் அப்படின்றவர் தான். அதுல முப்பத்தஞ்சு பாடல்களும் இவர் தான் பாடியிருக்காரு. மருதத்திணை பாடுவதில் வல்லவர் அப்படின்றதாலே இவருக்கு மருதன் இளநாகனார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பேர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து என்னன்னா எந்த பாட்டுல இருந்து எடுக்கப்பட்டது நம்ம பாடப்பகுதி அப்படின்னா, எந்த நூல்ல இருந்து எடுக்கப்பட்டதுன்னா அகநானூறுல இருந்து எடுத்திருக்காங்க. அகநானூறு பாத்தீங்கன்னா எட்டு தொகை நூல்களில் ஒன்றுதான் வந்து அகநானூறு. புலவர் பலரால் பாடப்பட்ட நானூறு பாடல்களை கொண்டதுதான் இந்த அகநானூறு அப்படின்னு சொல்றாங்க. அகம் அப்படின்னா உள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். உள்ளம் சார்ந்த விஷயங்கள், அதாவது வெளி தோற்றம் பத்தி பேசாம நம்ம மனசு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் பத்தி பேசுறது அகநானூறு. அது மாதிரி மொத்தம் ஒரு நானூறு பாடல்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நூலை பாத்தீங்கன்னா நெடுந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் நெடுந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க அப்படின்னா, இந்த பாடல்கள் அகநானூறு பாடல்களோட அடிவரையறை பாத்தீங்கன்னா பதிமூணுல இருந்து முப்பத்தி ஒரு அடி வரைக்கும் இருக்கும். அதனால இதை வந்து என்னன்னா நெடுந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த நூல்ல இருக்கிற இருநூத்தி ஐம்பத்தஞ்சாவது பாடல் வந்து என்னன்னா இங்க தரப்பட்டிருக்கு பாடப்பகுதியில அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது தெரிந்து தெளிவோம்ல பாருங்க, எட்டு தொகை நூல்கள் வந்து கொடுத்திருக்காங்க. எட்டு தொகை நூல்கள் வந்து என்னென்ன இருக்கு? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இந்த எட்டு நூல்களும் பாத்தீங்கன்னா எட்டு தொகை நூல்கள் இதுல வந்து வரும். எட்டு தொகை நூல்கள் பாத்தீங்கன்னா ஒரு நூல் மட்டும் ஒரு நூல் பாத்தீங்கன்னா இப்ப நற்றிணைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே ஒரு புலவர் மட்டும் பாடியிருக்க மாட்டாரு, நிறைய பேர் பாடியிருப்பாங்க. அதை தொகுத்து வந்து என்னன்னா நற்றிணை அப்படின்னு சொல்லிட்டு ஆக்கியிருப்பாங்க. பத்து பாட்டு மாதிரி கிடையாது. எட்டு தொகை பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாடல்கள் பாடியிருப்பாங்க. அதை தொகுத்து தான் வந்து என்னன்னா இந்த மாதிரி வந்து என்னன்னா பேர்ல வந்து தொகுத்து வச்சிருக்காங்க. சரியா? இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.